ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நல்லா தான் இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, வாழ்க்கையில் போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க, உங்களுக்கு இன்னும் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அதாவது இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாக அமையப்போகுது. வாழ்க்கையில் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்க போகுது, கௌரவத்தை கொடுக்க போகுது, அந்தஸ்தை கொடுக்க போகுது, அதிக அளவிலான பணத்தை கொடுக்க போகுது, கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகுது. மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பயிற்சி தான் அத்தனை சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, இந்த வருஷம் நடந்திருக்க குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, சனி வக்ர பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, எல்லாமே உங்களுக்கு நம்பர் 1 ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் ராக்கெட் வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் மேன்மையும் பணத்தையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்க போகிற ஒரு அருமையான குரு பயிற்சி தான் இந்த வருஷம் நடந்திருக்க குரு பயிற்சி. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, சரிங்களா? அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஆகாமல் பாருங்கள். ஏன்னா சொந்த பந்தங்களை பற்றி நான் கொஞ்சம் உங்ககிட்ட முக்கியமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா குரு பகவான் அதிக நன்மையை செய்வார். அதிக நன்மை, அதாவது உங்களுக்கு இந்த சொத்து வாங்குற யோகம் அதிகம். சொத்துக்கள் அதிகமாக நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணிங்கன்னா அதிகமாக சொத்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு அணிகலன்கள், இந்த நகை, பணம், தங்கம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? தங்கம், வைரம், வைடூரியம், பிளாட்டினம் இதெல்லாம் அதிகமாக உங்களுக்கு சேர்க்குற அந்த ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா குரு பகவான் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி அதிகமாக நன்மையை பண்ணுவார். ஏன்னா சிம்மத்துலேருந்து 5வது வீடு தனுசு. தனுசோடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி அதிகமாக நன்மையை பண்ணுவார். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 9வது இடத்துல குரு வந்திருக்காரு. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதுதான் நம்பர் 1. இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியில் நம்பர் 1 யாருன்னா அது சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக பணம் வரும். நீங்கள் நினச்சதை சாதிக்கிற அளவுக்கு எல்லாமே வெற்றியில் முடியும். மிகப்பெரிய பணக்காரனா மாறுவீங்க. மிகப்பெரிய, அதாவது ராக்கெட் வேகத்தில், ராக்கெட்டு அதாவது கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ ஹைட்டு போகுது, சரிங்களா? நினச்சி பார்க்க முடியாத ஒரு ஸ்பீடில் போதில் அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்காரராக மாறுற யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். இதனால் உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் ரொம்பவும் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. வேற ஒன்றும் பட மாட்டாங்க, பொறாமப்படுவாங்க, வயித்தெரிச்சல் படுவாங்க. நீங்கள் வந்து என்னது, அதாவது ஒருத்தவங்க வந்து எந்த சொந்தக்காரங்களுமே டக்குன்னு ஒருத்தவங்க வந்து முன்னேறிட்டாங்கன்னு வச்சுங்களா, அவங்களால தாங்கவே முடியாது யாராலுமே. இது வந்து உலக இயல்பு, சரிங்களா? ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் அப்படியேப்பட்டவங்க கிடையாது, சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? ஆனால் உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து திடீர்னு வளர்ந்தா யாராலுமே அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சொந்தக்காரங்கள்லாம் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு உங்களை வந்து உங்களுடைய வளர்ச்சியில வந்து பொறாமை கொண்டு போய் நிற்பாங்க. உதாரணத்துக்கு எங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பொண்ணுக்கு வந்து ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு நான் போயிருந்தேன், சரிங்களா? இதை வந்து என்ன, இதை எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்த பந்தங்கள் எப்படியாப்பட்டவங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு தூரத்து சொந்தம், அவங்களோட பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தேன், சரிங்களா? நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். எல்லாம் வந்துட்டாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்திருக்காங்க மண்டபத்துக்கு. திடீர்னு எல்லாரும் கூடி பேசிக்கிட்டாங்க. ஒரே பரபரப்பு, ஒரு பரபரப்பாக எல்லாம் பேசிக்கிட்டாங்க. என்னன்னா ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரும் ஒரு பரபரப்பாக பேசிக்கிட்டாங்க மண்டபமே. எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன எல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பொண்ணு வந்து காணோம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. நிச்சயதார்த்தம் நடக்க போது, மாப்பிள்ளை வீட்லேயும் வந்துட்டாங்க எல்லாருமே. இப்போ நான் அதாவது சொந்த பந்தங்கள் எல்லாமே போயிட்டாங்க. அதாவது எங்களுடைய சொந்தம் வந்து தூரத்து சொந்தம், பெண் வீடு, அந்த பெண்ணுக்கு தான் நிச்சயதார்த்தம். பார்த்தா பெண்ணை காணோம் அப்படின்னு ஒரு நியூஸ் வருது, சரிங்களா? கல்யாண மண்டபமே பரபரப்பாகி போச்சு. அப்புறம் போனவங்களாம் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல, அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோ கவலையில் இடிஞ்சு போய் உக்காந்துருக்குறாங்க. அந்த பொண்ணு யாரையோ ஒரு பையனை லவ் பண்ணிட்டு போல் இருக்கு, அது வந்து எஸ்கேப் ஆகிட்டுது, எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டுது, சரிங்களா? மண்டபத்துக்கே வரல. நீங்கள் போங்க வரேன் வரேன்னு சொல்லிட்டு அது எப்படியோ அவனுங்க ஏதாவது கார் கூப்பிட்டு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அவங்க அப்பா அம்மா மட்டும் அப்படியே வந்து மெதுவாக எல்லார்ட்டையும் சொல்லி இந்த மாதிரி இப்போ பொண்ணு இங்கே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு இந்த வருது வருது வருதுன்னு சொன்னாங்க. எங்கே வருதுன்னு பார்த்தா கடைசியில் வரவே இல்லை பொண்ணு, அதையும் எஸ்கேப் ஆகிட்டுது. அதை முன்னாடியாவது சொல்லியிருக்கலாம்ல, ஒரு ஸ்ட்ராங்காவது இருந்திருக்கணும்ல. எல்லாரையும் வர வச்சு எவ்வளோ ஒரு அவமானம், அது அசிங்கம். ஆனால் அப்பா அம்மா ரொம்ப இடிஞ்சு போய் இருக்காங்க. ஆனால் இந்த சொந்த பந்தங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? எவ்வளோ சந்தோஷம். அவங்கவுங்க சும்மா கூடி கூடி சிரித்து பேசிக்கிறாங்க. அதாவது அவங்க முகத்தில் அந்த சந்தோஷமே தெரியும் இல்லைங்களா? கூடி கூடி பேசிக்கிறாங்க. அப்படியா அப்படியான்னு அந்த மனசில் இருந்து தெரியும் இல்லைங்களா? அப்பா நல்ல ஒரு அவமானமாகி போச்சே. ஏன்னா அந்த பையன் வீட்டில் பெரிய பணக்காரன், சரியா? அந்த அந்த நிச்சயதார்த்தம் நடக்க இருந்தது இல்லைங்களா? அந்த பையன் வந்து நல்ல வேலை, பெரிய பணக்காரன். அதனால் வந்து ரொம்ப இதுவாக இருந்தாங்க, ரொம்ப வயித்தெரிச்சலோடு இருந்தாங்க. அந்த பொண்ணு ஓடி போச்சு. ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே, சரிங்களா? இதுதான் சொந்தக்காரங்க, சரிங்களா? எதிரியை கூட நம்பிடலாம், ஆனால் அந்த சொந்தக்காரங்களை நம்பவே கூடாது. பொண்ணு ஓடனதும் எல்லாம் எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அவங்க அப்பா அம்மா மனசில் என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி நீ என்ன இது பண்ணுறத, நாங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் நின்று வேடிக்கை தான் பார்க்குறாங்களே தவிர அவங்கக்கிட்ட போய் ஒரு வாரத்தை கூட யாருமே ஆறுதல் சொல்லலை. சரி விடு பரவாயில்ல, யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர், அவங்க அக்காவோ தங்கச்சியோ, அந்த பொண்ணோட அம்மாவோட அக்காவோ தங்கச்சியோ கொஞ்சம் இது பண்ணுறாங்க, கூல் பண்ணுறாங்க. வேறு யாருமே போகல. அவங்கக்கிட்டேயோ அவங்க அப்பாக்கிட்டேயோ போயிட்டு ஒரு சரி இருக்கட்டும் பரவாயில்ல, என்ன சொல்கிறது, ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருமே போகலை. அப்போ மனசில் என்ன ஒரு சந்தோஷம் யோசிச்சு பாருங்க. இதுதான் சொந்தக்காரங்களுடைய உண்மையான குணங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சி வந்து ராக்கெட் வேகத்தில் இருக்கும், சரிங்களா? அபரிதமான வளர்ச்சியாக இருக்கும். விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது ஆட்டோவை வாடகை எடுத்து ஓட்டின்னு இருக்குவான், திடீர்னு ஒரு சொகுசு காருக்கு வந்து ஓனரானா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் வளர்ச்சி. ஓடனனுக்கும் 9ஆம் இடத்துல குரு, சரிங்களா? ஓடனனுக்கு 9ஆம் இடத்துல குரு கிடையாது, முயற்சி செய்கிறவனுக்கு 9ஆம் இடத்துல குரு. அதனால தான் இந்த 9ல் வர்ற அந்த குருவோட நன்மையை பற்றி அந்த காலத்தில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓடனனுக்கும் 9ஆம் இடத்துல குரு. ஏன் அதை சொல்லலாம்ல, 8ல் குரு, 2ல் குரு, 3ல் குருன்னு சொல்லலாம்ல? அது கிடையாது. அதில் ஒன்றும் அந்த அளவுக்கு நன்மை கிடையாது. 9வது இடத்துல குரு வரும்போது உங்களை அடிச்சிக்க யாருமே முடியாது. நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய பணக்கார யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். இந்த காலகட்டத்திலே திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணிடணும், சரிங்களா? திருமணம் உடனே பண்ணிடணும். இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணிடணும். அடுத்த வருஷம் மே இருக்கு இல்லைங்களா, மே 1க்குள்ளே பண்ணிடணும். ஏன்னா 9வது இடத்துல குரு எல்லாமே பெஸ்ட்டாக அமையும், எல்லாமே பெஸ்ட்டாக அமையும் சார். அதாவது கல்யாணம் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்கான் பாரு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் பாரான்னு சொல்கிறாங்களா, அந்த அளவுக்கு இருக்கும் உங்கள் வாழ்க்கை. எல்லாமே நல்ல வேலை கிடைக்கும், அருமையான வேலை கிடைக்கும். அப்பா நமக்கு போய் இப்படி ஒரு கம்பெனியா, சரிங்களா? நம்பவே முடியாது சில பேரால், எனக்கு போய் இப்படி ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கே, சரிங்களா? அதுதான் அந்த குருவோட மகிமை. பெஸ்ட்டாக கொடுப்பாரு. வேலைன்னா ஏதோ ஒரு வேலை கிடையாதா, ஏகப்பட்ட வேலை இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வந்து கணக்கிலே எடுத்துக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை பெஸ்ட்டான வேலையாக இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய உயரத்துக்கு போகும். அப்படிப்பட்ட மிகவும் அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி. எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்த பந்தங்கிட்ட எதையுமே சொல்லாதீங்க, சரிங்களா? எதுவுமே சொல்லாதீங்க சொந்த பந்தங்கிட்ட. உங்கள் வளர்ச்சியையும் சொல்லாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வந்து இப்போ இந்த வேலை கிடச்சிட்டு அந்த அவங்க கிடைச்சிது அவங்களுக்கு தெரிஞ்சு வந்து கேட்டால் ஆமாம் கிடச்சிட்டுன்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். நான் அது வாங்க போகிறேன், இது வாங்க போகிறேன், அது வாங்க போகிறேன்னு வச்சுக்கலாம். அதுங்க படுற வயித்தெரிச்சலே வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஆபத்துலாம் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? யாருமே சொந்தக்காரங்க வளர்றதை விரும்ப மாட்டாங்க. அதனால் உங்களுடைய வளர்ச்சி இந்த ஒரு வருஷம் அபரிதமாக இருக்கும். இதை பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமே நீங்கள் வளர்ச்சி தான், சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ கிடைக்கிற வேலையும் சரி, இப்போ கிடைக்கிற தொழிலும் சரி, நல்ல முறையில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கை இருக்கும். என்னென்னா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, சூப்பர் வேலை கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு நான் உங்களுக்கு வந்து உறுதி தரேன், நான் வந்து உங்களுக்கு கேரண்டி தரேன். ஆனால் வியாபாரம் பண்ணுறீங்களா, அதுவும் சூப்பராக போகும், சரிங்களா? ஒன்றே ஒன்று மட்டும் நான் வேணான்னு சொல்லேன். என்னென்னா, நான் புதுசாக வியாபாரம் பண்ண போகிறேன், கடன் வாங்கி பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு நான் எப்போவுமே நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா கடன் வந்து கூடவே கூடாது. வந்து கடன் வாங்கிட்டீங்கன்னாவே அது வந்து அது ஒரு பெரிய நோய் மாதிரி, அது ஒரு பெரிய பாவம் மாதிரி. கடன் வாங்குறதும் தப்பு. அதே மாதிரியே அந்த ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். கடன் வாங்கினோம்னா அதை அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம், சரிங்களா? நீங்கள் இருக்கிறத வச்சு தொடங்க. இல்லையா உங்கள்கிட்ட பணம் இல்லையா வேலைக்கு போங்க, அதில் சேமிங்க. சேமிப்போட ஒரு வலிமையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. மிகப்பெரிய பணக்காரங்கள் எல்லாமே சேமிச்சு தான் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறி இருக்காங்க. இப்பயும் பாருங்க, அவங்க தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டாங்க, சரிங்களா? தேவையில்லாமல் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சம்பளம் வாங்குவாங்க, ஒரு லட்சமே வாங்கினாலும் அந்த மாதமே தீர்த்து கட்ட அடுத்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே அப்படியே 30ஆம் தேதி வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கூட தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, தேவையில்லாத செலவே பண்ணக்கூடாது. அதை சேமிக்கணும். அப்படி நீங்கள் சேமிச்சுட்டு வந்தாவே வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். அப்படிப்பட்ட அருமையான அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்த பந்தங்கிட்ட உங்களுடைய வளர்ச்சியை சொல்லக்கூடாது. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் அவர் மாட்டு இருந்தால் இருக்கலாம், இல்லை என் வீட்டில் அத்தனை கோடி இருக்குது அத்தனை கோடி இருக்குன்னு சொன்னால் அவருக்கு ஆபத்து இருக்குது. திருடன் அவர் வீட்டில் தான் திருட ஆரம்பிப்பான், வேற யார் வீட்டுக்கும் போக மாட்டான். ஏன்னா பணம் இருக்க வீட்டில் போனால் தானே அவனுக்கு பணம் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் அவன் வீட்டில் திருட வர்றவன் திருடான், மற்ற சொந்தக்காரங்க எல்லாமே அவங்க வேற ஒரு மாதிரியான திருடர்கள், சரியா? அந்த பணத்தை வந்து அந்த பணமே நம்மகிட்ட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? திருடன் வந்து அந்த பணத்தை எப்படியா எடுத்து ஓடி போகணும்னு நினைப்பான். ஆனால் சொந்தக்காரங்க அந்த பணம் எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து போயிடாதா அப்படின்னு நினைக்கிறவங்க. ரெண்டு பேருக்கும் அதான் வித்தியாசம், சரிங்களா? நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்களா, நான் உடனே கார் வாங்க போகிறேன் கார் வாங்க போகிறேன்னா தம்பட்டம் அடிக்கக்கூடாது, சரிங்களா? வாங்கி அந்த நிறுத்துங்க, கேட்டால் ஆமாம் வாங்கிட்டுக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள், அவ்வளோதான். அதேமாதிரி வெளிநாட்டுக்கு போகிறீங்களா, நான் வெளிநாட்டு போக போகிறேன்னு போகிறதுக்கு முன்னாலே தம்பட்டம் அடிக்கக்கூடாது. கன்ஃபார்ம் ஆகி உங்களுக்கு விசா வந்து எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி எல்லாமே 100% முடித்த பிறகு வேணால் அவங்க கேட்டால் சொல்லுங்கள், சரிங்களா? நாளைக்கு போகிறீங்கன்னா இன்றைக்கி சொல்லுங்கள், அது தவறு இல்லை. அதுக்குன்னு போகிறதுக்கு முன்னாலே, விசா வர்றதுக்கு முன்னாலே, எல்லாம் ரெடியாகிறதுக்கு முன்னாலே நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொன்னீங்கன்னா அவங்களுடைய வயிற்றுச்சலே போக முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் தடையானதெல்லாம் என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன். ஆகையால் சிம்ம ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. வருகிற ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அருமையாக இருக்குது, அதையும் நல்ல முறையில் பயன்படுத்திங்க. அதாவது ராகு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களா, ராக்கெட் வேகத்தில் கொடுப்பாரு, சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு வளர்ச்சி. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் முயற்சி மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? அதுவும் காலம் தாழ்த்தாமல் பண்ணணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னா அது ஒரு பெரிய நோய் அது, சரிங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னா வருஷம் முழுக்கவே நாளைக்கு பார்த்துக்கலாம், அவங்களுடைய ஆயுள் முழுக்கவே நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னா அது ஒரு நோய் மாதிரி. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ன நினைப்பாங்க, அதுக்கடுத்து நாளைக்கு பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா? இப்போவே முயற்சி பண்ணுங்கள். காலம் தாழ்த்தவே கூடாது, காலம் தாழ்த்தவே கூடாது. உடனே பண்ணுங்க, அது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும், சரிங்களா? உடனே அதுக்காக வந்து சாதா மாத சம்பளத்தை வச்சே கோடீஸ்வரன் ஆனவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், சரிங்களா? ஒரு 4-5 வருஷம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி மாதம் மாதம் நீங்கள் சேமிச்சுக்கினே இருக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து வருங்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? வேற யாரும் உங்களை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. உங்கள் சேமிப்பு தான் உங்களுடைய உற்ற நண்பன், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இது வந்து ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அந்த துறையை நல்ல முறையில் முயற்சி பண்ணுங்கள். எல்லா அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும், எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். பொண்ணு தேடுறீங்களா, அருமையான பொண்ணு கிடைக்கும், சரிங்களா? வேலை தரீங்களா, சூப்பர் வேலை கிடைக்கும். கல்யாணம் பண்ணுறீங்களா, உடனே குழந்தை பிறக்கும். வியாபாரம் பண்ணுறீங்களா, அதிக லாபம் கிடைக்கும். 2-3 பிரான்ச் என்ன ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாமே நல்ல முறையில் இருக்குது. இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.